நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க. உங்களோட சின்ன வயசில் உங்களை எந்த ஒரு விஷயம் அதிகமாக சிரிக்க வச்சதோ அதே விஷயம் இப்போ சிந்திக்கவும் அளவும் வைக்கும்னு. இன்றைக்கி யூடியூப், இன்ஸ்டா, ஃபேஸ்புக்குன்னு சோஷியல் மீடியாவோட ஆதிக்கம் அதிகமாயிருச்சு. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை போய் ஜஸ்ட்டு டைப் பண்ணால் போதும், நம்ம நினைக்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியும். ஆனால் நம்மளோட சின்ன வயசில் நமக்கு இந்த மாதிரி எந்த ஒரு ஃபெசிலிட்டியும் கிடையாது. டெலிவிஷனில் நமக்கு பிடிச்ச சேனல்ஸ் பார்ப்போம். அதில் அவங்க என்ன காட்டுறாங்களோ அதை தான் நம்மளால் பார்க்க முடியும், அதை தான் பார்த்தும் ஆகணும். அப்படி சின்ன வயசில் கார்ட்டூன்லாம் தாண்டி நிறைய பேர் பார்த்து வளர்ந்த ஒரு விஷயம்னா வடிவேல் சாரோட காமெடி தான். ஆதித்யா, சிரிப்பொலி இந்த சேனல்ஸ்லாம் நம்மளை வயிறு குலுங்க சிரிக்க வச்சிருக்கு. அப்படி நம்ம ரசித்து சிரித்து என்ஜாய் பண்ண ஐகானிக் வடிவேல் சாரோட காமெடி காட்சிகளை எல்லாத்தையுமே இப்போ ஒரு தடவை ரீவைண்ட் பண்ணி பாருங்கள். நீங்கள் சிரிப்பீங்களா இல்லையான்லாம் தெரியாது, ஆனால் கண்டிப்பாக சிந்திப்பீங்க. அப்படி ஒரு சில வடிவேலு காட்சிகளுடைய காமெடி வசனங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். டீ கடையில் பேப்பர் படிச்சுட்டு இருக்கிற ஒரு சீனில் ராசி பலன் படிக்கும்போது பிறருக்கு உதவாதே, அது உபத்திரத்தில் முடியும், ரொம்ப கேஷுவலாக இந்த டைலாக்கை பேசியிருப்பார் வடிவேல் சார். இப்போ அதே காமெடி காட்சியை ஒரு சோகமான பிஜிஎமோட வடிவேல் சார் சொல்கிற மாதிரி நீங்களே நினச்சி பாருங்க. அதுக்குள்ளே எவ்வளோ அர்த்தம் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். குற்றாலத்துலேருந்து பைத்தியங்க தப்பிச்சிருச்சு, ஆள் பார்க்குறதுக்கு டீசெண்டாக இருப்பாங்க, நம்பி பேசுனா சங்க கடிச்சிருவாங்க, பார்க்க டீசெண்டாக இருக்கிறாங்கன்னு நல்லவங்களா தெரியுறாங்கன்னு யார் பேசுகிறதையும் நம்பாதீங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அரிசி கடையில் சாம்பிள் வாங்க போகிற காமெடியில் சூதுவாது தெரியாதா, அப்படிலாம் இருக்காதா, ஏமாற்றி போடுவானுங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ண அரிசி கடைக்கார அண்ணன்கிட்டயே ஆட்டையை போடுறது. இப்படி தான் நாமும் ஒரு சிலருக்கு நல்லது நினைப்போம், ஆனால் அவங்க தான் பின்னால் நமக்கு பெரிய வேலையாக பார்த்து விட்டுட்டு போயிடுவாங்க. அடுத்த காமெடி, நினச்சது எதுவுமே நடக்கலைன்னு வருத்தப்படுறவங்களுக்கு த்ரிஷா இல்லைனா நயன்தாரா, ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கலனா கிடைச்ச வாழ்க்கையை ஆசைப்பட்டு ஏற்றுக்கணும். வின்னர் படத்தில் வர்ற எல்லா வடிவேல் காமெடியும் சூப்பராக இருக்கும். அதில் நம்மளை சிந்திக்க வைக்கிற மாதிரியான ஒரு காமெடினா, தம்பி வாழ்க்கைனா சில அடிகள் விழ தான் செய்யும். நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் கேங்கில் யாராச்சும் ஒருத்தன் நொந்து நூடுல்ஸ் ஆகி உட்காந்துட்டு இருக்கும்போது அவங்ககிட்ட போயிட்டு சிம்பிளாக இந்த ஒரு டைலாக் சொன்னாலே சரி பார்த்துக்கலான்னு தட்டி விடுற அளவுக்கான ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுக்குற ஒரு டைலாக் இது. அடுத்ததாக போக்கிரி படத்தில் வர்ற எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாமல் பண்ணால் இப்படித்தான், பிளான் பண்ணி பண்ணணும். ஓகே, வாழ்க்கையில் எதுவுமே நல்லதே நடக்காமல் இருக்கும்போது கூட நடக்கிறதெல்லாம் நன்மைக்கே அப்படின்னு எடுத்துகிட்டு போயிட முடியாது. ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் அடி விழலாம், ஆனால் அடியே வாழ்க்கையாக இருந்தால் என்ன பண்ணுறது? அதை மாற்ற வேணாமா? ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலான்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே. நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமாக போய்கிட்டு இருக்குன்னு நமக்கே தெரியலை. பில்டப் பண்ணுறோமோ பீலா விடுறோமோ அது முக்கியம் இல்லை. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மளை உத்து பார்க்கணும். அடுத்ததாக உள்ள ஒரு வசனம் எனக்கு ரொம்பவே ஃபேவரட்டான ஒன்று. எல்லாருமே நம்மள மாதிரியே இருப்பாங்கன்னு நினைக்கிறது மகா முட்டாத்தனம். வடிவேலு காமெடிகள் நிறைய இது இப்படித்தான் இருக்கும். வாழ்க்கையில் எந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணாலும் சரி, உங்களுக்கு மோட்டிவேஷன் வேணுமா, ஒரு பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கான தைரியம் வேணுமா, எது வேணும்னாலும் கண்டிப்பாக அதுக்கேற்ற மாதிரி ரிலேட்டபுளாக இருக்கிற மாதிரியான ஒரு வடிவேலு காமெடி கண்டிப்பாக இருக்கும். ஜஸ்ட்டு நீங்கள் ஃபேஸ் பண்ணுற சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த டைலாக்கை யூஸ் பண்ணிவிட்டு எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் அசால்ட்டாக கடந்து போயிடுங்க. இதே மாதிரி உங்கள் சின்ன வயசில் உங்களை அதிகமாக சிரிக்க வச்ச, இப்போ உங்களை சிந்திக்க வைக்கிற வடிவேலு காமெடி வசனங்கள் என்னென்ன அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இது மாதிரியான மோர் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.